வரலப்பா. இன்னொரு சந்ததி இருக்குது. இதே அப்ரஹாமுக்கு பிறந்தவங்க இன்னொரு குரூப் இருக்குது. யார் அது? கேத்தூரா சந்ததி. நம்ம சாரா சந்ததிக்கு மாதிரி வரலாம் லாஸ்டில். கேத்துரா சந்ததி பாசுங்க இருபத்தஞ்சாவது அதிகாரம் ஒன்றாவது வச்சனம்.
ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பேர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான்.
ஆ ஆ
அவள் அவனுக்கு சிம்ரானையும் யோக்சானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவாவையும் பெற்றாள்.
ம் ம் ஆ
யோக்சான் சேபாவையும் தேதானையும் பெற்றான்.
ம்
தேதானுடைய குமாரர் அசூரிம், லேத்தூசிம், லெயூமிம் என்பவர்கள்.
ம் போதும் போதும்.
மீதியானுடைய
இங்கே அப்ரஹாமுக்கு சாரா இறந்த முற்போடு பிறப்பு என்ன பண்ணாரு? கெத்துராய விவாகம் பண்ணிட்டார். எந்தக்கு விவாகம் பண்ணார்னா அப்ரஹாமுக்கு அப்போ அவசரம் இருக்குது. என்ன இருக்குது அப்ரஹாமுக்கு? என்ன இருக்குது? அவசரம். அதனால் என்ன பண்ணார்? கெத்துராவை என்ன பண்ணார்? கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு. அவர் மூலியமாக கொஞ்சம் பேர் சந்ததி பிறந்தாங்க. அதே மாதிரி கர்த்தர் இந்த உலகத்தில் கொஞ்சம் பேர்த்துக்கு அவசரத்துக்கு என்ன பண்ண பயன்படுத்திக்கு. இந்த உலகத்தில் நம்ம கொஞ்சம் பேர்த்தையா பயன்படுத்திக்கு. பயன்படுத்தின மூலியமா வாரசுரு ஏமாத்திரம் ஆவ முடியாது. எத்தனை பேர் இன்னைக்கு கர்த்தர் என்ன பண்ணார்? பயன்படுத்திக்கிறார். உதாரணத்துக்கு பரிசுத்த வேதத்தில் எத்தனை மிருகத்தையும் கூட கர்த்தர் பயன்படுத்தினார் இல்லையா? கழுதை பயன்படுத்தினார், கோழி பயன்படுத்தினார், மீனை பயன்படுத்தினார். எத்தனை பேர் ஆளுங்களை கூட எத்தனை பேர்த்தையா பயன்படுத்தினார். எத்தனை பேர் சுகமாக்குனார், எத்தனை பேருக்கு அற்புதம் பண்ணார். கேர் ஏசுனா இந்த உலகத்தில் இருக்கும்போது எத்தனையோ பேர் வந்தாங்க. யாரையும் வே நான் பண்ண மாட்டேன்னு ஆசீர்வாதம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. எல்லாத்துக்கும் என்ன பண்ணார்? அதை சகாயம் பண்ணிட்டு தான் வந்தார், பயன்படுத்திக்கிட்டார். அதனால அவங்க எல்லாருமே கூட வாரசு ஆக முடியாது. உதாரணத்துக்கு நம்மளையும் கூட கர்த்தர் பயன்படுத்துகிறார். நம்மளையும் கூட என்ன பண்ணுறாரு? பயன்படுத்திக்கிறார். அதனால நான் கர்த்தர் பயன்படுத்துகிறார், அதனால நான் யார்? உண்மையாக வாரசுடா இருக்கணும், வாரசுதா அப்படின்னு கூட நம்ம நினைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. எதனாலனா வாரசுடுனா அவருக்கு தகுந்த மாதிரி அவரையோட குணலட்சணம் என்ன வரணும்? நமக்குள்ள வரணும். அவர் மாதிரி நம்ம என்ன பண்ணணும்? மாறணும். நான் எத்தனை சொல்லியிருக்கிறேன், நாம் ஒருத்தர் வீட்டில் போய் இருக்கணும்னா ஜென்ரலாக அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன ஆகும், நம்ம அவங்க குணமாக நம்ம குணம் கூட இருக்கணும். இருந்தாலும் நம்ம அவங்க கூட எப்பவுமே ஐக்கியமாக இருக்க முடியும். இல்லாட்டி இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அந்த வீட்டில் எஜமான யாரையும் இருக்கிறாங்களோ அவருக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணணும், நாம இருக்கணும். அந்த குணம் இல்லாட்டி நாம் அந்த வீட்டில் இருக்க முடியாது. நானே வந்து உங்கள் வீட்டில் இருந்தாங்க கூட ரெண்டு நாள் பார்ப்பீங்க, மூணு நாள் பார்ப்பீங்க, நாலாவது நாள் இருந்து என்ன பண்ணணும்? நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆ, இதான் எங்கள் வீடு, இதுதான் கிரமம், இது இந்த பதத்தில் இருந்தால் தான் எங்களுக்கு முடியும். இல்லாட்டி உங்களை நான் நினைப்பாங்க, நாங்கள் பண்ண மாட்டோம், ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லுவோம். அவ்வளோதானே. அதே மாதிரி பரலோகத்தில் போய் நாம் யார் கூட இருக்கணும்? யுகா எப்பதி கர்த்தர் கூட இருக்கிறதுக்காக கர்த்தர் அழைத்தார். ஒரு நாளுக்கு இல்லை, ரெண்டு நாளுக்கு இல்லை, எப்போதைக்கு அவர் கூட இருக்கிறதுக்கு அழைச்சார். இருக்கணும் மாதிரி எப்படி யாருக்கு யார் இருப்பாங்க மாதிரி அவர் கூட அவருக்கு தகுந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அங்கே போய் இருக்க முடியும். அதனால அவர் யாரு? அவர் பரிசுத்தமான தேவன், பாவத்தை இஷ்டப்படாத தேவன், கருணை இருக்கிற தேவன், நன்மை பண்ணுற தேவன், எத்தனோ குணலட்சணங்கள் இருக்குது. அந்த லட்சணங்கள் நமக்குள்ள இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அவர் கூட இருக்க முடியும். அது மாதிரி இல்லாமல் இருந்தா நாம் அவர் கூட போய் இருக்க முடியாது, வாரசரு ஆகவே முடியாது. இந்த விஷயம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணணும், அவரையோட குணலட்சணக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், மாறுறதுக்கு தான் கர்த்தர் இந்த ஏற்பாடு நம்மளுக்கு பண்ணி அந்த வசனத்தை நம்மளுக்கு இதெல்லாம் கொடுக்குறார். யார் எப்படி இருந்தா எங்கே போவாங்க, எங்க அவருக்கோட பரலோகத்தில் இருக்கணும் எப்படி இருக்கணும், நரகத்துக்கு போகணும் எப்படி வாழ்கிறாங்க, நரகத்துக்கு போகிற சுபாவம் எப்படி இருந்தால் நரகத்துக்கு போயிடுவாங்க, எப்படி இருந்தால் பரலோகத்துக்கு போவாங்க அப்படிங்கிற சத்தியத்தைய நம்மளுக்கு பரிசுத்த வேதம் மூலம் நம்மளுக்கு என்ன பண்ணுறாரு, கற்று கொடுத்துட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது மாதிரி கெத்துரா சந்தத்தை, கெத்துரா அண்ணா அப்ராமுக்கு அவசரம் కాబట్టి அவர் என்ன பண்ணாரு, திருமணம் பண்ணிக்கிட்டாரு. என்ன பண்ணாரு, பிள்ளைங்கள பேத்தார். இவங்க யாரு, அப்ராம் சந்ததி தான். ஏன்னா அப்ராமிங்குள்ள யாரையும் கூட என்ன பண்ண தெரியுமா, வாரசா ஏத்திக்கல. இவங்க என்ன பண்ணார் தெரியுமா, வாசிங்க இங்க ஆறாவது வசனம் வாசிங்க.
ஆபிரகாமுக்கு இருந்த
அப்ராமுக்கு இருந்தா
மறுமனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும்போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான்.
ஆ ஆ ம் பார்த்தீங்களா?
நன்கொடை.
அப்ராம் உயிரோடு இருக்கும்போது என்ன பண்ணார்? அவங்களை எல்லாத்தையும் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வேண்டிய அன்னி என்னென்ன வேணுமோ அவங்களுக்கு என்ன பகுமானத்தை என்ன கொடுக்க அதான் இருக்குது.
நன்கொடைகளை
பகுமானம்.
பகுமானத்தை கொடுத்து என்ன பண்ணார்? அவங்க பாலஸ்தீனா எந்த கர்த்தர் வாக்தான தேசம் கொடுத்துக்கிறோன்னு சொன்னாரோ அந்த வாக்தான தேசம் வந்து தூரம் அனுப்பிட்டார்.
வெளியே வெளியேற்றிட்டார்.
அப்படின்னா இன்னும் உங்களுக்கு எனக்கு என்ன இல்லை சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம்
நம்மளோட சந்ததியோட கூட, நம்மளோட சந்ததி யாரு?
சம்மந்தம்.
நம்மளோட வாரசர் யாரு? இஸ்ஸாக்கு ஒருத்தனேதான். அவனுக்கு உனக்கு என்ன உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. என்ன பண்ணார்? தூரதான் அழுவிட்டார். அப்படின்னா கர்த்தர் பயன்படுத்தினவருக்கு தகின பிரதிபலன் கொடுப்பாரு. இல்லை இல்லை வேணா வாரசத்துவங்கிறது வேற. இங்கே ப பகுமானத்துக்கு என்ன கொடுத்துருக்குறது தமிழில்?
நன்கொடை
நன்கொடை. நன்கொடை நன்கொடைன்னா ஃப்ரீயாக கொடுக்குறது.
நன்கொடை. நன்கொடைன்னா எவ்வளோ கொடுப்போம் நம்ம சொல்லுங்கள்? இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, யாராச்சும் கொடுத்து கொடுக்கணும் பகுமானத்து, யாராச்சும் வந்தவங்களுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க?
நம்மளோட விசுவாசம் தான், விசுவாசம்.
கொஞ்சம் கொடுப்போம்.
கொஞ்சம் கூட மொத்தம் எழுதி தந்துருவா.
கொஞ்சம்.
அது முடிஞ்சா கொஞ்சம் தான் கொடுத்தாரு. அது யார் சந்ததியை? கர்த்தர் பயன்படுத்துறவங்களுக்கு வேண்டிய இது. வேணும். ஏதைத்தே கர்த்தர் அப்ரஹாமுக்கு வாக்தானம் பண்ணாரோ அந்த வாக்தான ஆசீர்வாதம் எல்லாமும் அது ஆவிக்குரியதாக இருக்கட்டு, லோகரீத்தியாக இருக்கட்டு, எல்லாம் கூட யாருக்கு சொந்தமாக தெரியுமா? இஸ்ஸாக்குக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கு?